THIVIYAN குரல் நேயர்களுக்கு வணக்கம். எமது தேசத்திலே, எமது இலங்கை தேசத்திலே எவ்வளவோ விடயங்கள் அதிரடியாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். பாதாள உலகம் சிதறடிக்கப்படுவதை பார்க்கிறோம். பல பேர் கைதாகுகின்றார்கள். கொள்ளையர்கள், கொலைகாரர்கள், லஞ்ச ஊழல்களில் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள், மோசடி செய்த அதிகாரிகள், மோசடியில் இடம்பெற்ற சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகள், காவல் படையினர் என்று பலரும் கைது செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அனுர அரசாங்கம் இந்த அநியாயம் செய்பவர்களுக்கு எதிராக தனது போர்க்குரலை எப்பொழுதும் உயர்த்தியபடியே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த நேரத்திலே எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் அவை பற்றி ஏன் மௌனமாக இருக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு புரியவில்லை. எங்களுடைய இலங்கை தேசத்திலே இப்பொழுது ஒவ்வொரு நாளும் மிகவும் அதிர்ச்சியூட்டக்கூடிய பல சம்பவங்களை நாங்கள் செய்திகள் மூலமாக கேள்விப்படுகின்றோம். பல கொள்ளையர்களும் கொலைகாரர்களும் கைது செய்யப்பட்டு கொண்டு வருகின்றார்கள். பல ஊழல்வாதிகள், மக்களின் பணத்தை கொள்ளையடித்தோர் கைதாகுவதை நாங்கள் பார்க்கின்றோம். பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கின்றார்கள். ஆகவே இவையெல்லாம் எங்களுடைய தேசத்தை அனுர அரசு ஆரம்பத்திலே சொன்னது போல சுத்தப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளாக நாங்கள் பார்க்கலாம். இப்பொழுது பெரிய தும்புத்தடி, பெரிய மொப்கட்டை, வலுவான கிருமி நாசினிகள் எல்லாம் சேர்த்து இதை இந்த தேசத்தை சுத்தப்படுத்துகின்றது போன்ற நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் அவை பற்றி எந்த விதமான பாராட்டுக்களையும் தெரிவிக்காது, அரசுக்கு பாராட்டுக்களை தெரிவிக்காது மௌனமாக ஏன் இருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த காணொலியிலே நான் கேட்கின்ற கேள்வி. அவர்களுக்கு இவை விருப்பம் இல்லையா? இந்த கொள்ளையர்களையும் கொலைகாரர்களையும் அரசு அகப்படுத்துவது பற்றி அவர்களுக்கு அக்கறை இல்லையா? ஏன் மௌனமாக இருக்கின்றார்கள்? அவர்களுக்கு இதிலே பங்கு இல்லையா? இவர்கள் இந்த தேசத்துக்கு அரசியல் செய்வது மக்களுக்காக, வடமாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் தமிழ் பகுதிகளிலும் இளைஞர்கள், யுவதிகள், பாடசாலை மாணவர்கள் உட்பட பலரும் இந்த போதை வஸ்துகளுக்கு அடிமைப்படுத்தப்படுகின்ற அந்த கேவலமான சூழல்களை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பது பற்றி இவர்களுக்கு எவ்வளவு அக்கறை இருக்கிறது என்ற கேள்வி இங்கே எழும்புகிறது. ஆகவே அரசு செய்கின்ற இது போன்ற நடவடிக்கைகளுக்கு தங்களால் இயன்ற அளவுக்கு உதவி செய்ய வேண்டுவது அவர்களுடைய அரசியல் கடமையாகும். எங்களுடைய எதிர்கால சந்ததி அழிந்து போவதை நாங்கள் விரும்புகிறோமா? போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி அழிந்து போவதை நாங்கள் விரும்புகின்றோமா? கொள்ளைகளையும் கொலைகளையும் நாங்கள் அங்கீகரிக்கின்றோமா? அங்கே வடபகுதியிலே நடந்த எத்தனையோ வாழ்வெட்டுக்களும் கொள்ளைகளும் வீடுகளில் கொள்ளைகளும் இவற்றையெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க போகின்றோமா? ஆகவே இந்த அநியாயங்களை செய்கின்றவர்கள் யார் என்ற கேள்வி வருகின்ற பொழுது அவர்கள் சங்கிலி தொடர்பு போன்று இந்த பாதாள கும்பல்களோடையும் தொடர்பாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அரசு தன்னால் இயன்ற அளவுக்கு முயற்சி செய்து இந்த விஷயங்களை செய்து கொண்டு வருகிறது. நாங்கள் இந்த அரசுக்கு முடிந்த அளவுக்கு உதவியாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு அவருடைய செயற்பாடுகளை பாராட்ட வேண்டும். இன்னொரு பக்கத்திலே நாங்கள் வடகீழ் மாகாணம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்று காலா காலமாக சொல்லி வருகின்றோம். அங்கே எடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி நடவடிக்கைகள் பற்றி தன்னும் நாங்கள் வாய் திறந்து பாராட்டுகின்றோமா? குறைபிடிக்கின்றோம். மலையகத்திலே ஒதுக்கி வைக்கப்பட்ட மலையகம் இன்றைக்கு வீட்டு வசதிகள் செய்து கொடுப்பதற்கு அரசாங்கம் எடுக்கின்ற முயற்சிகளை தன்னும் பாராட்டுகின்றோமா? அது வெறும் வெற்று பத்திரம் என்று அதற்கு மறுதலையாக எதிர்ப்பாக சொல்லுகின்ற வேலைகளைத்தானே நாங்கள் செய்கின்றோம். ஆகவே அரசு எடுக்கின்ற இந்த நல்ல நடவடிக்கைகளை மனமுவர்ந்து பாராட்டுவோம். மௌனமாக இருப்பது அநீதிக்கு துணை போவது என்ற செய்தியை மாத்திரம் இந்த இடத்திலே இந்த திவ்வியன் குரல் நிகழ்ச்சியிலே நான் சொல்ல விரும்புகின்றேன். சந்திப்போம். வணக்கம்.